நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாக்காரங்க வந்து யாருக்கும் அஞ்சலை, எதுக்கும் வந்துட்டு பயப்படலை. நீங்கள் என்ன தம்ப்நெயிலில் வந்து இப்படி வச்சுருக்கீங்க, சீனா வந்து கதி கலங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கீங்க, சீனா வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர்கள் அப்பப்போ கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்கிறது உண்டு. சீனா வந்து எந்த விஷயத்தையுமே வெளிப்படையாக வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வீக்னஸை வெளியே அவங்க சொல்லவே வந்துட்டு மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இழப்புகள் சம்மந்தமாக எதுவும் வந்துட்டு பேச மாட்டாங்க. அவங்களுடைய கப்பல், ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்துட்டு பெரிய விபத்துக்குள்ளானாலும் சரி, எது நடந்தாலும் வந்துட்டு அங்கே டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியே நியூஸ் அப்படின்றது வந்துட்டு வராது. அதே மாதிரியே சீனாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் ஏதாவது ஒரு பெரிய நகர்வு வந்துட்டு மேற்கொள்கிறாங்க அப்படின்னா அது சம்மந்தமாக வந்துட்டு அவங்க பெருசாக எதுவும் வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க. சீனா வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் எந்த பின்னடைவும் வந்துட்டு இல்லைப்பா, இதெல்லாம் சும்மா துக்கடா, குவாட்லாம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, அது வந்து வெறும் நுரை தான், கடலில் இருக்கக்கூடிய ஒரு நுரை தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் சீனாவுக்கு உள்ளே தெரியும் இந்த விஷயம் எவ்வளோ வந்துட்டு அவங்களுக்கு குடைச்சலை ஏற்படுத்துது, அதனால அவங்களுக்கு எவ்வளோ சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா வந்து திபெத் விஷயத்தை பெரிய அளவுக்கு கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, சீனாவுக்கு எதிராக சீனாவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும் விதத்தில் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு வந்துட்டு கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்ற வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, புட்டின் அவர்கள் வந்து நார்த் கொரியாவை ஒரு பெரிய ஆயுதமாக வந்துட்டு கையில் எடுத்திருக்கிறாரு. இந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையில் எங்களுக்கு வந்து, அதாவது இந்த உக்ரைனை வச்சு எங்களுக்கு எதிராக வந்து பெரிய நெருக்கடியை வந்துட்டு நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, எனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளை வச்சு நான் உங்களுக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் ஒரு பெரிய முடிவை வந்து எடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்ற வந்துட்டு நம்ம சுருக்கமாக வந்துட்டு பார்த்துடலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு அமெரிக்காவினுடைய அந்த செயல்பாட்டிற்கு வந்துட்டு நான் வர்றேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய முக்கியமான டெலிகேட்ஸ், அமெரிக்காவினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் கமிட்டியினுடைய சேர்மேன், அப்புறம் வந்து அமெரிக்கன் காங்கிரஸினுடைய முன்னாள் ஸ்பீக்கர் நான்சி பெலோசி, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க தாய்வானுக்கு போகிறப்ப தான் வந்துட்டு சீனா பயங்கரமான பிரச்சனை பண்ணாங்க. ஸோ ஒரு முக்கியமான நபர் அவங்க. ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஒரு டெலிகேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, யூஎஸ் காங்கிரஸ் டெலிகேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று தர்மசாலா வந்துட்டு போயிருந்தாங்க. ஸோ நேற்று இன்னைக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்களை அவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 14th Dalai லாமா அவர்கள் அவங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அதனுடைய leader, so Tibetan government in exile வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தர்மசாலாவில் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த திபெத்தியன் கவர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய, அதாவது திபெத்தில் இருக்கக்கூடிய சீனாவினுடைய அந்த ஆதிக்கம் வந்து ஏற்றுக்க முடியாது, உண்மையிலேயே ஒரு தனியாக ஒரு திபெத்துக்கான ஒரு அரசாங்கம் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட்டை வந்துட்டு தர்மசாலாவில் இந்த திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனுடைய தலைவரையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இந்த அமெரிக்கன் டெலிகேட்ஸ் வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய ஒரு காட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு வந்து சீனா வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி அமெரிக்கா ஒரு பெரிய விஷயத்தை வந்துட்டு பண்ணிட்டாங்க.
திபெத் சைனா டிஸ்பியூட் பில் அப்படின்ற ஒரு பில்லை வந்து அமெரிக்காவினுடைய ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்துட்டு பாஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ஆக்டாக மாறுச்சு அப்படின்னா சீனாவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்துட்டு ஏற்படும். ஸோ இதை ஆக்டாக மாற்றுவதற்கு முன்னாடி, ஃபைனல் பில்லில் ஜோ பைடன் வந்துட்டு கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி இந்த டெலிகேட்ஸ் வந்து திபெத்தியன் லீடர்ஸை வந்துட்டு சந்தித்து பேசுகிறாங்க. ஸோ இந்த திபெத் சைனா டிஸ்பியூட் பில் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திபெத் பிரச்சனை இன்னமும் முடியலை. திபெத் வந்து சீனாவினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கலாம், ஆனால் தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஃபைலை வந்து அமெரிக்கா கையில் எடுக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த பில் மட்டும் ஆக்டாக பாஸ் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திபெத் பிரச்சனைக்காக, அதாவது திபெத் மக்களினுடைய உரிமைக்காக அமெரிக்கா வந்து நிறைய ஃபண்டு வந்துட்டு ஒதுக்குவாங்க. அந்த மக்களினுடைய வரலாறு, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நிறையா சப்போர்ட் வந்துட்டு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய திபெத் பாலிசியை வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு மாறும். இது வரைக்கும் அமெரிக்கா வந்து திபெத் சீனாவினுடைய ஒரு ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. அது டோட்டலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயத்துக்கு மாபெரும் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து 14th Dalai லாமாவை, 14வது தலாய் லாமாவை வந்துட்டு போய் பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு மத குரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்க்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவர் ஒரு மத குரு வந்துட்டு கிடையாது, சீனாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ஆன்டி நேஷனல் ஃபோர்ஸ் அவர். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வந்துட்டு அமெரிக்கா செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எச்சரிக்கை வந்து விடுத்திருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா அது எதையுமே வந்துட்டு பொருட்படுத்தவில்லை. ஸோ அமெரிக்காவினுடைய அந்த உதவிக்கரம் அப்படின்றது திபெத்துக்கு வரப்போகிற நாட்களில் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அமெரிக்கா ஏன் இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் பண்ணுறாங்க? சீனாவுக்கு ஒரு விதமான நெருக்கடி வந்துட்டு ஏற்பட்டுருச்சுங்க. அமெரிக்கா வந்து ஓரளவுக்கு யூரோப்பியன் கண்ட்ரீஸை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, சீனா தான் நம்மளுடைய ரியல் த்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பிலிப்பைன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய அளவுக்கு தைரியத்தை சீனாவுக்கு எதிராக வந்துட்டு வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. சீனாவுக்கே வந்து அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். என்னடா இவனை வந்துட்டு நம்ம எப்படியாவது வந்துட்டு அடக்கிடலாம், அதாவது இவனை மிரட்டிடலாம் நம்ம நினச்சோம், ஆனால் இவன் அசராம வந்துட்டு நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பைன்ஸை பார்த்து சீனா கொஞ்சம் மிரண்டு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை அமெரிக்கா வந்து ஷேர் பண்ண நோட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தாய்வானில் வந்து இப்போது பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய நபர் வந்து சீனாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு செயல்படக்கூடிய நபர். அங்கே இண்டிபெண்டன்ட் ஃபோர்ஸஸ் வந்து, அதாவது சீனாவுக்கு கீழே வந்துட்டு நம்ம எப்படி வந்துடக்கூடாது, நம்ம வந்து சீனாவை முழுமையாக வந்துட்டு எதிர்க்கணும் அப்படின்னு செயல்படக்கூடிய அந்த மனோநிலை தாய்வானில் பெரிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அமெரிக்கா ரொம்ப நம்பிக்கையாக வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மூணாவதாக இன்னொரு ஒரு பெரிய நெருக்கடி வந்து சீனாவுக்கு போட்டால் சீனா வந்து ஓரளவுக்கு வந்து சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் ஆவாங்க, அவங்களுடைய உல்ஃப் அண்ட் வாரியர் டிப்ளமசி வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து இப்போ இந்த திபெத் கார்டை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த நேரத்தில் நம்மளுடைய ரோல் இங்கே என்ன அப்படின்றது வந்துட்டு நம்ம அதை வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கு இன்னமும் ரொம்ப அதிகமாக வந்துட்டு தேவைப்படுறோம். இப்போ பாருங்கள், இந்த தலாய் லாமா அவர்களை சந்திக்கிறதுக்கு அவங்க எங்கே வர்றாங்க? இந்தியாவுக்கு தான் வந்துட்டு வர்றாங்க. ஸோ இந்தியா கிட்ட நிறையா புஷ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த திபெத் கார்டை வந்துட்டு நீங்கள் கையில் எடுங்க, நீங்கள் தான் பார்டர் ஷேர் பண்ணுறீங்க, திபெத்தோட நீங்கள் தான் வந்துட்டு பார்டர் ஷேர் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் நிறையா நடவடிக்கைகளை வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து இந்தியா கிட்ட சொல்லுவாங்க. குறிப்பாக இந்தியன் ஆர்மியினுடைய இம்பார்ட்டன்ஸ், இந்திய இராணுவத்தினுடைய முக்கியத்துவம் இங்கே ரொம்ப வந்துட்டு அதிகரிக்குது. இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட, இந்தியன் நேவியோட இந்திய இராணுவத்தினுடைய முக்கியத்துவம் அதிகரிக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்திய ராணுவம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு, நம்மளுடைய சவுத் பிளாக் வந்து, சவுத் பிளாக் தான் இந்தியன் ஆர்மியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், பார்லிமெண்ட்டில் இருக்குது, பார்லிமெண்ட் பில்டிங்கில் வந்துட்டு இருக்கு, அந்த காம்ப்ளெக்ஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து கவர்மெண்ட் கிட்ட ஆல்ரெடி ஒரு ப்ரொபோசல் வந்துட்டு வச்சுட்டாங்க. திபெத் விஷயத்தில் சீனாவுக்கு எதிராக என்னென்ன செய்யலாம் அப்படின்ற அந்த பாலிசி வந்துட்டு கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, திபெத்தில் எந்தெந்த பகுதியை ரீநேம் பண்ணலாம், சைனா வந்துட்டு அவங்களுடைய சைனீஸ் நேம் வந்துட்டு வச்சிருக்கிறாங்களே, அதை வந்து எதெல்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான இடங்களை வந்துட்டு ஆர்மியை வந்து நோட் பண்ணி கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் தான் டிசிஷன் மேக் பண்ணும். ஆர்மி கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அவங்க வேற லெவலில் வந்துட்டு செயல்படுவாங்க, அவங்களுடைய நடவடிக்கையே வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் அந்த ஆக்ஷன் எடுப்பதற்கு ரெடியா? அதுதான் இங்கே ஒரே கேள்வி. ஸோ ஆர்மி ரெடியாக வந்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கன் சப்போர்ட் அப்படின்றது திபெத் விஷயத்துக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு வருது. கவர்மெண்ட் இப்போ ஒரு பெரிய பாலிசி சேஞ்ச் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு பண்ணாங்க அப்படின்னா சீனாவுக்கு ஒரு மாபெரும் நெருக்கடி வந்துட்டு ஏற்படும். குறிப்பாக இந்திய ராணுவத்துக்கு வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு நம்ம நினச்சி பார்த்துட முடியாத ஏகப்பட்ட விஷயங்கள் இந்திய ராணுவம் வந்து எல்லைகளில் வந்துட்டு செய்வாங்க. ஸ்பெஷல் ஃப்ரான்டியர் ஃபோர்ஸ் சம்மந்தமாக வந்துட்டு உங்களுக்கு தெரியும். அதில் இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திபெத்தியன் ரேஸில் இருக்கிறவங்க தான் வந்துட்டு அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க பார்டரை கிராஸ் பண்ணி ஒரு காலத்தில் வந்துட்டு நிறையா செயல்கள் வந்துட்டு செஞ்சுருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எலாபரேட்டாக வந்துட்டு சொல்ல முடியாது, நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆனால் பெரிய அளவுக்கு ஸ்பையிங் ஆக்டிவிட்டீஸில் உளவு வேலைகள்லாம் வந்துட்டு அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இந்திய ராணுவம் திருப்பி பெரிய ஒரு விஷயத்தை வந்துட்டு கையில் எடுத்தாங்க அப்படின்னா அது சீனாவுக்கு மாபெரும் நெருக்கடியை வந்து ஏற்படுத்தும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிளியர் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இந்திய ராணுவத்துக்கு வந்துட்டு இருக்கு. எல்லைகளில் நடவடிக்கைகளை இந்தியா துரிதப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பக்கம் வெஸ்டர்ன் பார்டர் சைடு சீனாவுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் அப்படின்றது வந்துட்டு ஏற்படும். ஸோ எல்லாத்தையுமே கிளியராக மைண்டில் வச்சுட்டு இப்போது அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. நம்மளுடைய கவர்மெண்ட்டினுடைய பாலிசி எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் வந்துட்டு நம்ம பார்க்கணும் நண்பர்களே. இப்போதைக்கு கிளியராக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுத் சைனா சீல பிலிப்பைன்ஸுக்கு நம்ம பெரிய சப்போர்ட் வந்துட்டு நம்ம பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். அது ஒரு நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். சைனா வந்து இதனால தான் ரொம்ப குதிச்சு போய் கொந்தளிப்பில் வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ வீடியோவோட இறுதியில் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் அவர்கள் 24 வருஷத்துக்கு அப்புறம் நார்த் கொரியாவுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. எப்படி 24 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விசிட் இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அவர் நார்த் கொரியாவுக்கு போயிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி இருந்தே நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையில வந்து பதற்றம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமான காரணம், அந்த பதற்றம் அதிகமானதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்த் கொரியா. ஒரு பலூனில் வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு குப்பைகளை ஃபில் பண்ணி அந்த மாதிரி நிறையா பலூன்ஸை வந்துட்டு சவுத் கொரியாவுக்குள்ளே வந்துட்டு அனுப்புறது எவ்வளோ ரொம்ப வந்து நம்மளுக்கு கடுப்பாக இருக்கும். பலூன் வந்து உடஞ்சி கீழே விழுகிறப்போ கீழெல்லாம் மோசமான குப்பைகள், கழிவுகள் ரொம்ப வந்து பார்க்கவே சகிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பலூன்ஸை வந்துட்டு வேணும்னே சவுத் கொரியாவை சேர்ன்றதுக்கு வந்துட்டு அனுப்புறது. அப்புறம் வந்து போருக்கு தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிம் சொல்கிறது, மிசைல் டெஸ்ட் வந்துட்டு பண்ணுறது, எல்லைகளில் வந்துட்டு படைகளை வந்துட்டு குவிக்கிறது. ஸோ இப்படி பெரிய அளவுக்கு நோண்டிகிட்டே வந்துட்டு இருந்தார் சவுத் கொரியாவை கிம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 இடங்கள்ல அந்த டீமிலிட்டரைஸ்டு ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இடையில. அதில் 6 இடங்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டீமிலிட்டரைஸ்டு ஜோன் பகுதியை வந்து ஃபோர்ட்டிஃபை பண்ணுறாங்க நார்த் கொரியா அவங்க சைடு. பெரிய அளவுக்கு பங்கர் அமைக்கிறது, அப்புறம் வந்து மதில் சுவர்கள் வந்துட்டு அமைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஃபோர்ட்டிஃபை பண்ணுறாங்க. இதில் ஒரு சைட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டீமிலிட்டரைஸ்டு ஜோனையும் தாண்டி கன்ஸ்ட்ரக்ஷன் கிட்டத்தட்ட 150 ஃபீட் வந்து சவுத் கொரியாவின் பக்கம் வந்து கிம்மினுடைய மிலிட்ரி வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலேயுமே சவுத் கொரியாவை சீண்டும் விதத்தில், பதற்றத்தை அதிகரிக்கும் விதத்தில் கிம் வந்து செயல்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறார். இது கிம் செய்யக்கூடிய செயல் கிடையாது, புட்டின் அவர்களினுடைய இன்ஸ்ட்ரக்ஷனில் நடக்கக்கூடிய வேலை. புட்டின் அவர்கள் வந்து அமெரிக்கா அவங்களுடைய நேச நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. உக்ரைன் விஷயத்தில் எனக்கு பெரிய அளவுக்கு நீங்கள் தண்ணி காட்டுறீங்கல்ல, சமரசத்துக்கு வரமாட்டீங்கல்ல, மற்ற எல்லா இடத்துலையுமே அவங்கள நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் களத்தில் இறங்கிட்டாரு. ஸோ அவர் வந்து நார்த் கொரியாவுக்கு போகிறத வந்து இதோட தான் வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதனால தான் இதை சாதாரண விசிட்டை வந்துட்டு நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ இந்த விசிட் அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தான் புதன்கிழமை இந்த விசிட் அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான மிலிட்ரி பேக்ட் நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில கையெழுத்தாகி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆல்ரெடி நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அதில் இன்னும் நிறைய அம்சங்களை சேர்த்து ரொம்ப ஒரு வலுவான ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டு போடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் ஒரு சில முக்கியமான நியூக்ளியர் டிரான்ஸ்ஃபர் டெக்னாலஜிஸை, அணு ஆயுத ரீதியிலான விஷயங்களை நார்த் கொரியாவுக்கு ரஷ்யா வந்து கொடுப்பதாக சம்மதம் தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து இந்த அக்ரிமெண்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக டோக்கியோவுக்கும், அதாவது ஜப்பானுக்கும் சவுத் கொரியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை, அச்சுறுத்தலை வந்துட்டு ஏற்படுத்தும். ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான் அமெரிக்காவை. நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னா நான் இந்த இடத்துல இந்த நெருக்கடியை வந்து நான் ஏற்படுத்துவேன். ஸோ அமெரிக்காவினுடைய நேச நாடுகள் என்ன சொல்லுவாங்க, உக்ரைன் விஷயத்தில் கொஞ்சம் சமரசம் பண்ணிப்போங்க, நாங்கள் இதில் பின்வாங்குறோம், எங்களுக்கு வந்து இதில் உடன்பாடு கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள் வர ஆரம்பிக்கும். குறிப்பாக ஜப்பான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு G7 member country. So இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ புட்டின் வந்து நிறைய இடங்கள் அவருடைய ஆட்டத்தை துவங்கி இருக்கிறார். ஒரு பக்கம் யூரோப்பில் பெலாரஸ் வந்துட்டு பயங்கரமாக வளர்த்து விட்டுருக்கிறாரு, கொரியன் பெனின்சுலாவில் நார்த் கொரியா, இன்னொரு பக்கம் மிடில் ஈஸ்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானுக்கு பயங்கரமாக கொம்பு சீவி விட்டு பெரிய ஆட்டத்தை வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புட்டின் தான். அவருக்கு பின்னாடி சப்போர்ட்டிவாக வந்து சைனா இருக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு காய்களை நகர்த்துவது புட்டின் தான். இப்போது ஈரானினுடைய பிரசிடென்ட் இறந்துட்டாரு, ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு இறந்துட்டாங்க. ஈரான் வந்து ரொம்ப ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு இல்லை. இருந்தாலும் அங்கே விஷயம் வந்து ஸ்ட்ராங்காக இஸ்ரேலுக்கு எதிராக வந்துட்டு செய்யப்படுது, ஹிஸ்புல்லாவுக்கு உதவி போகுது, அப்புறம் வந்து சிரியாவிலிருந்து சப்போர்ட் போகுது. இது எல்லாத்துக்குமே பின்னாடி யார் இருப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா தான் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக அடுத்து எப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறாங்க, இந்த நார்த் கொரியாவிலிருந்து வரக்கூடிய அந்த அச்சுறுத்தலை எப்படி முறியடிக்கிறாங்க அப்படின்ற வந்துட்டு பொறுத்திருந்து தான் வந்துட்டு பார்க்கணும். அமெரிக்கா இப்போதைக்கு சீனாவுக்கு எதிராக ரொம்ப வேகமாக வந்து காய்களை நகர்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. சீனா தான் நம்மளுடைய முக்கியமான காம்படிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் உலக அரசியலில் பெரிய பெரிய இதை வந்து மாற்றி அமைக்கும். அடுத்து நிறையா பாலிசியை வந்துட்டு மாற்றி அமைக்கும். சப்போஸ் உக்ரைன் விஷயத்தில் அமெரிக்கா வந்து கொஞ்சம் பின்வாங்கினாங்க, உக்ரைனுக்கு உதவி பண்ணுறதை வந்துட்டு குறைச்சிட்டாங்க அப்படின்னா புட்டின் அவருடைய பாலிசியை பெரிய அளவுக்கு மாற்றிக்கிறதற்கான வாய்ப்பு இருக்குது. மிடில் ஈஸ்டில் கூட அமைதி நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஹெஸ்புல்லா கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம். ஸோ இதெல்லாமே கனெக்டடுங்க. உண்மையிலேயே வந்து நான் இஸ்லாமிய மக்களுக்காக வந்துட்டு நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்சியாளர்கள் சொல்லிட முடியாது. எல்லாமே ஒரு பேக்கிங்னால தான் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத நான் சொல்ல வர்றேன். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திபெத் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஒரு மாபெரும் பாலிசி சேஞ்சை வந்துட்டு பண்ண போகிறாங்க. அவங்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாபெரும் மாற்றம் வந்துட்டு வரப்போகுது. ஸோ நம்மளுடைய நிலைப்பாட்டில் திபெத் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்படுதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.